ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு அதிசயத்தை நம்ம வந்து காமிக்க போகிறோங்க. அண்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை கன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழி நோண்டிகிட்டு இருக்கிறோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர் வந்து அடிபட்டுச்சுங்க. அந்த வேர்லேருந்து தண்ணி வந்துட்டுருக்குது. ஓகேங்களா? இதுதான் நம்ம இந்த தென்னை மரம். டே தங்கம் அங்கே வை. இந்த வேரில் பாருங்கள் எப்படி தண்ணி வருதுன்னு. அந்த ஒரு வேரில் தண்ணி வந்துட்டு இருக்குதுங்களா? இதில் பாருங்கள் சொட்டு சொட்டுன்னு தண்ணியே விழுகுது. தங்கம் சத்தம் போடாத பேசிட்டு இருக்கிறல, அப்படியே தண்ணி எப்படி வருது பாருங்கள். பியூர் தண்ணிங்க, சுத்தமான தண்ணி. இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா பத் பக்கத்தால் வந்து அத்தி மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அந்தாண்ட தென்னை மரம் இருக்குது. இதில் தென்னை மரத்து வேராகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அத்தி மரம் வேர் தான் நினைக்கிறேன். தென்னை மரத்து வேர் அடி வேர் வரும். இது மேலேயே இருக்குது. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு விட்டுக்கிட்டே இருக்குதுங்க. சொட்டு சொட்டு சொட்டுன்னு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு மற்ற இடத்துலேருந்து வேர்கள் வந்து தண்ணி இழுத்து எப்படி வந்து கொடுக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க அதிசயம். இந்த கன்று தான் இப்போ வந்து நம்ம இங்கே வைக்கலாம்னு சொல்லி எல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கே அந்த தேனை அந்த தேங்காய் செடிங்க?
எனக்கு இங்க இதுதான் என்னல அவனு.
அண்ணனது இது ஒன்றுதா? சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை நெற வேலையை ஆரம்பிக்கலாம். அங்கே ஒரு கருவேப்பிலை செடிக்குது, அது சப்போட்டா செடி. அங்கே ரெண்டு தென்னை மரம் வச்சுருக்குறேங்க. இன்னும் ஒரு தென்னை மரம் இருக்குது. தங்கம் கால் கிழிச்சிக்க போகுது. அந்தாண்ட இறங்கு.
காது ரொம்ப.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலையை ஆரம்பிக்கலாம். அப்புறமேட்டு உங்களுக்கு மீதி வீடியோ கன்டினியூ பண்ணுறேன்.